தொழில் சின்னாபின்னப்பட்டு இன்னைக்கு பட்டி அத்தனை முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து ஒரு தங்க நிக்குது. வச்சல்
டக்கு டக்குன்னு பதில் பேசுங்க.
தாயி அடியா ஆளாமரமாட்ட தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா.
பேசு பேசு பதில்.
பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம என்னை நம்பி வந்து கையேந்தி நிக்கிறியாயா. ஆலாமரமாட்ட இந்த பட்டியை இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதாயா. இந்த 2 ஆண்டு காலமா படாத பாடுபட்டு ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம வந்து என் பட்டியல இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாப்பா. இல்லையா? மூணாம் முறையாவது சாட்சி கொள்ள தகுதிமான இல்லை. சில மாற்று பாதை காமிப்பேன், அந்த பாதையில போ. இதெல்லாம் விட கொடுத்து அதுல இருந்து மீட்டு வாழ வச்சு போடலாமாயா? போதுமா? அதே மாதிரி தலை தப்பிது தப்பாதுன்னு நினைக்காது. போதுமா? விட கொடுத்துற நாய தகுதிமா போ, பாதுகாத்து தந்துடுறேன். குடும்பத்துல மனையாலும் ஒத்து வர மாட்டேங்கிறா, மங்களியும் ஒத்து வர மாட்டேங்குது இப்படின்னு புலம்பிட்டு வந்து நிக்குது. வர சொல்லு.
பதில் பேசுங்க.
ஏதா இத்தனை வேதனை போட்டுட்டு நிக்கிறேன், நான் 2 கண்ணை வச்சிருக்கிறேன், நான் என்ன பண்ணிட்டு கை கலங்காத போய்கிட்டு இருக்குது, இது நல்லபடியா அடை கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாப்பா. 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 ஆமாங்கப்பா. ஆமாப்பா.
தாய் நீயுமா 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டேன், கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியா?
ஆமாங்கப்பா. கேட்டுட்டேங்கப்பா. ஆமாங்கப்பா.
தகுதிமானில் இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற கொடுத்த உத்தரவு கொடுத்ததுதான், பயப்பட மாட்டாப்பாயா.
சரிப்பா. சரிங்கப்பா. இல்லப்பா.
சொன்ன வாரக்கடுக்குள்ள பாதார வந்தத்துல போட்டுடலாம். மீதி அமாவாசை முடியறதுக்குள்ள நீ கொடுத்து உனக்கு இருக்கிற குறைய நீ கொடுத்தர போதுமா?
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
போ. ஏமாந்த பொழச்சு பணங்காசெல்லாம் ஊத்தி போட்டு இன்னைக்கு வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு வந்து நிக்குது. வர சொல்.
வாங்க வாங்க, யார் முதல்ல யார் நீங்களா? அவங்கள பேச சொல்லுங்க.
தாயி ஏமாந்த போல பொழச்சிய கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு நம்பி ஏமாந்து இன்னைக்கு கட்டத்தரிச்சு போயிடுது. இங்க போய் கேட்டா இன்னைக்கு அத்தனை பேரும் இன்னைக்கு எடப்போட்டு பாக்குறாங்க ஐயா. இதை நல்லபடியா எனக்கு கைப்பற்றி கொடுத்து உனக்கு இருக்கிற சமயம் இறக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? இல்லத்தை பாப்பையா இதை பாப்பையா? இல்லத்திலையும் தொந்தரவு, உள்ளத்திலையும் தொந்தரவு, வருமானம் அத்தனையும் இன்னைக்கு தப்பிச்சு போச்சு. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கிணத்துல கண்ணை திறந்துட்டே போய் கல்லை போட்டுட்டேன், அந்த கல்லை எடுத்து கொடுக்கணும். உண்டா இல்லையா? இன்னைக்கு கிணறு வரக்கிணத்துல போட்டா இன்னைக்கு கிணறு நம்பி நிக்குது, ஆழத்துல இறங்கி எடுக்கணும். எடுத்துடலாமாயா? எடுத்து ஒவ்வொருத்தனையும் அல்லையால போட்டு அளவு சூடு போட்டு கொண்டு வந்து கையில ஒப்படைக்கிறனாயா. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இல்லத்து ரீதியா சில சிக்கலை எல்லாம் நினைச்சிட்டு நிக்கிற, அதையும் மாற்றத்தை கொடுத்துறனாயா. அப்படி கொடுத்துட்றேன். போ வரப்போ.
பதில் பேசணுங்க தலைவீங்க.
ஐயா அங்க கருப்பங்கோட்டையில இன்னைக்கு உள்ள ரீதியாவும் உடம்பு ரீதியாவும் பல சிக்கலை போட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? அதே மாதிரி எடை போட்டுட்டு நிக்கிறாங்க, அதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா இது வரைக்கும் நீயும் எத்தனையோ பக்கம் போய் தீர்ப்பு கேட்ட, ஒரு பக்கம் தீர்ப்பு அமையல. கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறேன். நான் கொடுக்கிற தீர்ப்பு பாத்துக்கா, அதிர்வேட்டை காமிச்சு உங்க கையில ஒப்படைக்கிறேன்ப்பா. போதுமா? கூடவே வந்துடுறேன். வந்த ஆட்டத்தை பாத்துக்கோ, எல்லாளவும் முனமுறியா மீட்டு கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. போ வரப்போ.
அப்படியே போய்க்காங்க, போங்க. தலைவி பதில் பேச
அடியா காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது, போற பக்கமெல்லாம் தவணையா போயிருது. இதை தவணை இல்லாம எனக்குன்னு ஒரு அமைப்பு அமைச்சு என் வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இல்லையா? மீட்டு கொடுத்துறேன்னப்பா. இருக்கிற இடத்து இல்லாத இடத்துல என்ன பண்றது? திசையும் காமிச்செல்லாம் அமைச்சு கொடுத்துறேன். ஒண்ணு. ரெண்டாவது சில வருமான ரீதியா பத்தாக்குறையா நிக்கிறியா, அதையும் மீட்டு போடலாம், இதை முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
அப்படியே போய்க்காங்க, வாங்கம்மா. ரெண்டு பேரும் பதில் பேசணும்.
அடியா தாயி உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்குதே. ரெண்டு தங்கங்க ரெண்டுமே கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குதாயா. அந்த அநியாயத்துக்கு விட கொடுக்க முடியல. பட்டியலும் இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது.
வெளினா.
நந்தவனமா இந்த பட்டிய இன்னைக்கு முள்ளும் போதரமா பண்ணி வச்சிட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? புரட்சி கலங்க வேண்டாம். விளையாண்டது இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குதாயா. புரிஞ்சுக்கோ. ஆன்மீகத்துல இறங்கி இன்னைக்கு அலங்காரமா இருக்க வேண்டியவ இன்னைக்கு எத்தனை இடம் போறது பாத்தியா? தாயாரும் தடுமாறிட்டு நிக்கிறா, அடியானும் தடுமாறிட்டு நிக்குது, பொன்னாலும் தடுமாறிட்டு நிக்குது. உண்டா இல்லையா? மீட்டு போடலாம். இது சத்திய வாக்கு. தாயி இதை கட்டை உடைச்சு நீ கேட்ட காரிக்கு கைப்பற்றி கொடுத்துறனப்பா. போதுமா? கட்டை உடைக்கிறனப்பா. கட்டை உடைச்சு கிளிக்கு ரெக்கை கொடுத்து கொடுத்துடலாம். போ. இந்தா இதை நீ வச்சுக்கோ. போ வரப்போ. சொல்றது புரிஞ்சுதா? இங்க வா. போ வரப்போ.
போயிட்டு சாமி.
அடியா வா
நீ பேசுறதா?
அடியா, போர்க்களம் நடக்குது, போர்க்களமா நடக்குதே.
ஆமா சாமி.
இந்த இல்லையா அடியா, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள வெளியும் சொல்ல முடியல, வெளியும் சொல்ல முடியல. நல்லாடு போனா பொல்லாடு வருது. பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார தங்க வளத்துல அளந்திருந்த வட்டி இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்துட்டியப்பா. பொட்டி மகன்ற வட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதாயா. இந்த 6 மாச காலத்துல நீயா நானான்னு பாக்குது. உண்டா இல்லையா? மரபொருளா பேசிட்டு வருது, வெளியே தெரிய வேண்டாம். தட்டை உடைச்சு போடலாம். தட்டை உடைச்சு உன்ற வட்டி பாதுகாத்து இதே வட்டியில உனக்கு தங்கத்தை ஓட்டி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. நீ எப்படி அரமனை கண்டு ஆண்டு வந்தியோ அதே அரமனை அமைச்சு தரனாயா இதே வட்டியில. போதுமா? உனக்கு கலங்க வேண்டாம். பாலத்து கருப்ப ஒரு சொப்பனத்துல வந்து உங்ககிட்ட ஒரு குறிப்பு சொல்லுவேன். உங்ககிட்ட ஒரு சொப்பனத்துல கனவுல வந்து ஒரு குறிப்பு சொல்லுவேன். சுத்த சுத்தமா இருக்கும், புரியுதா? 3 நாளுக்குள்ளார வந்து குறிப்பு சொல்லுவேன். அது யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. அது பிரகாரம் போ, புடிச்சு போடலாமா? போதுமா? மரபொருள சொல்றது புரிஞ்சுதா? போ வரணும்.
முன்னாடி போய்க்கிறேன். நீ பதில் பேச.
அடியா என்ன சமாளிக்க முடியலையா? எந்த பக்கம் போனாலும் கேட்டு போட்டுறாங்கப்பா. தொழில் ரீதியா போனாலும் சரி, ஆக்கித்துக்கு போனாலும் சரி, இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரையுமே அழுத்து புலம்பி ஆறா பெருகி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். இந்த இல்லையா? எத்தனையோ தேவதை கையெழுத்தினப்பா, எங்கேயும் போய் பார்த்துட்டேன், ஒரு பக்கம் கை விடல. என் பட்டி இன்னைக்கு நிறகலசமா வச்சு காமி வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? இந்தா இல்லையா? தடுமாற்றத்துக்கு விட கொடுத்துடலாம். பட்டிக்குமா அள்ளி படியாந்து போடுறேன், கைப்பற்றி கொடுத்துறேன். போதுமா? உங்க குதிரைக்காரனை கும்பிட்டு இருந்தியா என்ற பங்காளிய
ஆமா சாமி. ஆமா சாமி.
வா, வந்து நிக்கிறான் பாரு. கை விடாத கும்பிடு, புரிஞ்சுதா? கை விடாத கும்பிடு. நானும் வர்றேன் அவனும் வர்றேன்னு. இந்த தொழில் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி. போ வரணும்.
அப்படியே போயிட்டு
தங்கத்துக்கு தடம் போட முடியலையா? அதுக்கு ஒரு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக சில குறப்பாட்டை போட்டு நிக்கிறேன். நாங்களாப்புல நிக்கிறியே நிக்கிறியே நிக்கிறேன். 9 நாள் கழிச்சு மறுபடியும் வா. அதுக்குள்ளார அங்க ஒரு அலாசு அலாச அலாசி என்ன ஏதுங்கிறதோடு உங்க கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறேன். 9 நாள் போது இங்க என் பட்டியல வந்து நிக்கணும். விட கொடுத்துறோம். இங்க வா, சத்திய வாக்கு தீர்த்து கொடுத்த.
பதில் பேச.
தொழில் ரீதியா எதுவுமே சிக்கலா நிக்குது இல்லையா?
பதில் பேச.
ஒண்ணுமே கை கூட மாட்டேங்குது. போய் முடியிற வரைக்கும் நின்று போயிருது. இதை நல்லபடியா தீர்த்து கொடுத்து எனக்கு வருமானத்தை பெருக்கி கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எல்லாருமே நல்லபடியா பேசுறாங்க. போய் வியாபாரம் பேசுற போது கடத்தூர்ல நின்று போயிருது. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. கொடுத்துடலாமாயா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கூடவே வந்து நிக்கிறாயா. 3 நாளுக்குள்ள மனசுல நினைக்கிற முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? முடிச்சுக்கோ போ.
அப்படியே தள்ளி போய் சாமி. தள்ளி நின்று பேச சாமி.
அடியா தாயி வெளியே சொல்ல முடியாத ரெண்டு பேரும் முடிச்சிட்டு நிக்கிறீங்களா? இல்லையா? குறைய போட்டுட்டு நிக்கிறீங்க ஐயா. அந்த குறைய மீட்டு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறீங்க. புரிஞ்சுதா? அது போக கொஞ்சம் குறும்பு பண்ணுதா, அதை நீ கொடுத்துடலாமா? நீக்கிடலாமா? அடியா நல்லா ஒன்றும் சங்கடப்படக்கூடாது. என் பட்டியல் வந்தாச்சு, தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற? அதெல்லாம் பயப்பட வேண்டாமா ஐயா. எத்தனை விட்டு போட்டு வந்து நிக்கிற பார். இல்லையா தாயி? கவலைப்படாத. மாலை அலங்காரத்தோட இருந்தது இன்னைக்கு மறுகலம் பாஞ்சு நிக்குது என்ற தங்கா. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னு குறையும் நீக்க முடியல, சுமையும் நீங்கி தலைக்கு மேல சுமையும் ஏறி போச்சு, தடுமாறியும் போச்சு. இன்னைக்கு இதனால எத்தனை அநியாயம் வந்து நிக்குது பாத்தியா? மீட்டு கொடுக்கறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். முத்து முகம் காமிக்கிறனாயா.
சரிப்பா.
உன் எல்லை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போன ஒரு தேவாதி கையேந்திட்டு இருந்து விட்டுட்டியா அடியா?
பேச டக்கு டக்கு பேச பேச ஓகே.
அடியா ஒரு தேவாதி என்ற வங்காளி கையேந்திட்டு இருந்தா விட்டுட்டானே,
கும்பிட்டு இருந்தீங்களா கருப்பராயன் எல்லாரும்?
போய் கையேந்தோணும், புரியுதா? இந்த புடிச்சுக்கோ. அடியா தாயி ஒட்டி மகனை தடுமாறிட்டு வந்து நிக்கிறிய இல்லையா தாயி? எந்த முகம் போனாலும் அத்தனை முகமும் தடுமாறிட்டே நிக்குது.
ஆமாப்பா. ஆமாங்கப்பா.
காரியம் கை கூட மாட்டேங்குது. காரியம் அத்தனையும் இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது.
ஆமாங்கப்பா.
கடக்கூட முடிகிற ஓரத்துல நின்று போயிரு. இதை நல்லபடியா எனக்கு திசை காமிச்சு நல்லபடியா எனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அடியா அரமணக்காரி அமையறா, புரியுதா?
சரிங்கப்பா.
நீ நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லையா?
சரிங்கப்பா.
நீ என்னென்னமோ நினைச்சிட்டு மீறி வருது, புரியுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதெல்லாம் கவலைப்பட வேண்டாமப்பா. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன்.
சரிங்கப்பா.
அரமண சம்பளத்தோட உனக்கு அலங்கரிக்கிற தகுதிமான இல்லை. அது போகும் இல்லத்துல வருமானம் பத்த மாட்டேங்குதா ஐயா?
சரிங்கப்பா. ஆ. ஆமாங்கப்பா.
கடன் சுமை ஏறி போச்சு.
ஏறி இருக்குதுங்கப்பா.
இல்லத்துக்குள்ள எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம், மன நிம்மதி இல்லாத நிக்கிறாயா.
ஆமாங்கப்பா. இல்லாம இருக்கு.
அலங்காரமா இந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறாங்க, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
உங்களோடய தான் உறவாடி கெடுக்கிறாங்க ஐயா, அடையாளம் காமிக்கிற, புரிஞ்சுதா?
ஆமாங்க. சரிங்கப்பா.
அவங்கள விட்டு எப்படி நமுத்தோன்னு எப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
13ஆம் நாள் வித்த காமிக்கிறபடி தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
சரிங்க.
போகிறோம். இந்த காரியமும் தடுமாறிட்டே நிக்குதே என்ன இல்லையா ஐயா?
ஆமாம் சாமி.
காரியம் கை கூட மாட்டேங்குது, தொழிலும் சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
வருமானம் ஒரு பணம் வந்து 9 பணம் தெண்டமாய் நிக்குது.
ஆமாம் சாமி.
தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து நிக்குது.
ஆமாம் சாமி.
இல்லத்துக்குள்ள சில குறை போட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
இதெல்லாம் மீட்டு கொடுத்து தசை காமிக்கணுமா?
ஆமாம் சாமி.
காமிச்சிடலாமாய்யா, ஒன்னும் கலக்க வேண்டாம்.
சரி சாமி. சரி சாமி.
அதுல குறை இதுல குறை நல்லா அதெல்லாம் எதுவும் கிடையாது. என்னை நம்பி வந்துட்டீங்களா?
ஆமாம்
ஒத்து காமிக்க வேண்டியது என் பொறுப்பு. இருக்கிற பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருந்தாயா.
சரி சார். சரி.
நாமக்காரனை கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாம் சாமி.
இப்ப கும்பிடுறது இல்லையே.
கும்பிட்ற சாமி.
இல்லையா வந்து நிக்கிறான் பாரு தாயி, அவன் போய் கையேந்தோம்.
சரி சாமி.
புரியுதா?
சரி சாமி.
துளசி கொஞ்சம் வாங்கிட்டு போய் நல்லா புரிஞ்சுக்கோ.
சரி சாமி.
ஒரு நெய் தீபம் இங்கிருந்த விளக்கு ஒண்ணு மண் விளக்கு எடுத்துட்டு போய் நெய் ஊற்றி அங்க தீபம் பத்த வச்சுட்டு துளசி கையில் கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
சரி சாமி. சரி சாமி. சரி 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 சாமி.
வருவான் பாரு கருட பகவா.
சரி சாமி.
என்ன வருவா அடையாளம் பாத்துக்கா.
சரி சாமி.
இந்த கருப்புன்னு சொல்றது நெசமா பொய்யான்னு கொடுத்தனாயா இது சத்திய வாக்கு போ.
சரி சார். அப்படியே தள்ளி போய்க்குதாங்க.
உங்கள்கிட்டயே உறவாடுறாங்க, ஆனா உன்னையவே கெடுக்கிறாங்க. உண்டா இல்லையா? அதே மாதிரி உனக்கே தர்றேன் அப்படிங்கிறாங்க, வேற பக்கம் கொடுத்துட்றாங்க. வருமானம் பற்ற மாட்டேங்குது, உடம்பு ரீதியாகவும் சிக்கல். இல்லையா? கருப்பன் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுதா? என்னை மனசார நம்பிட்டு இருக்குங்காட்டி இந்த கோட்டை சுத்தி பாதுகாத்து வந்துட்டு இருக்கிறதா இல்லையா? தாயி பயப்பட வேண்டாம். என்ன வேணும்? நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன். இன்னும் வேற என்ன வேணும்? ஒன்னும் நீ தானே கேட்கிற, நீ தான் வேணும்னு இவன் கேட்க மாட்டேங்கிறான் பாரு. நீ வேணும் அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? நீ வேணும்னாலும் வருவே, வேண்டாம்னாலும் வந்துருவேன். போதுமா? வாரே கருப்பு வண்டி சுத்துது பாத்தியா? இத்தனாயிரம் பேர் வந்து கேட்டாங்க, இன்னும் புரியலையா? உங்கள்கிட்டயே உறவாடி உன்னையே கெடுத்து ஏவல் மூலமா விளையாடுறாங்கப்பா. அதனால தான் இப்ப குடுமி பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். புரியுதா? முடிக்காச்சு பாரு, ஒண்ணு பயப்பட வேண்டாம். போ, நல்ல தீர்ப்பு தர்றேன். எல்லாரும் பங்கும் இல்லாம பேர் வாங்கி கொடுத்தது சத்திய வாக்கு. தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. வாதாயி இத இல்லத்துல கொண்டு போய் வை. பயந்துட்டு வந்தா அப்படி இந்தா இந்தா இல்லத்துல கொண்டு போய் வச்சு பூசை பண்ணி இது வாடுறதுக்குள்ளார உங்க வாடத்தை தெரியும் போய் தந்துடுனாயா, போய் தந்துருப்போம். உண்டா இல்லையா தாயி? அலங்காரமா நிக்கிற பட்டி இன்னைக்கு ஏமாந்த போல புழைச்சிருச்சே. இப்படி வா, கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி மரபெல்லாம் பேசிட்டாங்க.
சரிங்கப்பா.
இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க. அந்த எடை போட்டதை எனக்கு மீட்டு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? தாயி கூட நட்பு கேடா முடியுது, பாத்துக்கலாம் பாரு, பயப்பட வேண்டாம். அது போகும். இன்னும் வெளியே சொல்ல முடியாத சில குறிப்பு போட்டுட்டு நிக்கிறாயா.
ஆமாங்கப்பா.
தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற உன் பக்கம் வந்துடுறேன்.
சரிங்கப்பா.
போதுமா தாயி? ஓ, மலாக்கப்படுத்திருக்கிற தேவாதி கும்பிட்டியா தாயி?
ஆமாங்கப்பா.
அவகிட்ட ஒரு பாக்கியம் ஒண்ணு நிக்கிற போய் செய்யலையா? வந்து மலாக்கப்படுத்திக்கிட்டு சில தடுங்கள் அவளே தான் பண்ணுது.
சரிங்க. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? இந்த தடுங்கள் எனக்கு செய்யாம நீ செய்யக்கூடாது அண்ணா அப்படிங்கிறா.
சரிங்கப்பா.
சொல்றேன் காமிக்கிறேன், அதை போய் முதல் செஞ்சுட்டு வந்துடணும்.
சரிங்கப்பா.
புரியுது?
சரிங்கப்பா.
அதெல்லாம் ரொம்ப பெருசாவெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரிங்கப்பா.
சின்ன கோரிக்கை தான். அந்த கோரிக்கையை போய் நடத்திட்டு வந்துருக்கு. 11வது நாள் உன் ரூட்ல என்ன நடக்குது அதிசயத்தை போதுமா? உடல் ரீதியாகவும் தொந்தரவு, உள்ள ரீதியாகவும் தொந்தரவு, இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்ல, வருமானம் பத்து மாட்டேங்குது. மொத்தத்துல இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு முடக்கி வச்சுட்டாங்க ஐயா. புரியுதா புரியலையா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடப்போல் என்னை நம்பி வந்து நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா தாயி? உன்னை எல்லை விட்டு கொஞ்சம் தான் தள்ளிப்போ, உன்ற எல்லை இல்லையே, பக்கத்துல கிணத்துல ஒரு பொருளை போட்டு உன்னை முடக்கி வச்சுக்கிறாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? நான் இருக்கிற தகுதிமா நில்லு, இதுக்கெல்லாம் நல்லபட கொடுத்து அதை மோன முடியாது மீட்டு கொடுக்கணும்யா. அது யாருன்னு அடையாளம் காமிக்கிறேன், அதை அவங்க அப்படி நவுத்துக்கணும். புரியுதா? கவலைப்படாத, இந்த புடிச்சுக்க, தொழில் ரீதியா வச்சுக்கோ. நிலையா நிக்க வேண்டிய பட்டி இன்னைக்கு நிலையில்லாத நிக்குது.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
உன்ற வாழ்க்கையில அத்தனையுமே இன்னைக்கு தம்பிச்சு போய் மரபெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற குடும்ப ரீதியாவும் சரி, வருமான ரீதியாவும் சரி, உடல் ரீதியாவும் சரி, இன்னைக்கு பல தொந்தரவு போட்டு வந்து நிக்கிற.
ஆமாங்க சாமி. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க சாமி.
என் பட்டியல் வந்து கையேந்திட்டு இருந்த போது உன்னை ஆளாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சிருந்த.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா? கொஞ்சம் எடப்பட்ட நாள் நின்னுட்டேன், நானும் வந்துட்டேன்.
புரிஞ்சுது சார்.
அதனால இன்னைக்கு சில சிக்கலை சந்திச்சுட்டு நிக்கிறேன். அந்த சிக்கலை கூட கொடுக்கணுமா?
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
கொடுத்துடலாமா? முத்து போடுறோம்.
சரிங்க சார்.
ஓ தாயி, வாழ்றதா சாவறதா இதுக்கு என்ன முடிவு அப்படின்னு தெரியாம என்ற தங்கா சோறு திங்கிறதுக்கு சோறு இல்லையாயா, விஷத்தை முழுகி வேடிக்கை பாரு. உண்டா இல்லையா தாயி? அகலப்படாத, என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த தனம் போய் எடுத்து வீசுறேன். தகுதிமன் இல்லையா?
சரி சாமி.
ஒன்னா சூது நடந்துருச்சாயா? இந்த சூதுல ஒன்றை பட்டி சிக்கிடுது.
சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி.
எல்லாம் தங்கமா இருந்ததுதான், அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம்.
சரி சாமி. சரி சாமி.
இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
சரி சாமி.
பட்டி விண்ணம்பட்டு நிக்குது. இந்த விண்ணம்பட்ட பட்டி இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரி சாமி. ஆமாங்க சாமி.
இன்னும் சில விஷயத்துல ஏமாந்த போல பொழைச்சு நிக்குது.
சரிங்க சாமி.
கொல்லிமலை கருப்புன்ற பட்டி சுத்தி கொண்டாடி வந்துட்டு இருக்குதாயா?
சரிங்க சாமி.
ஏதோ ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா கரையேன்னு தெரியுற மாதிரி தெரியுமாயா?
சரி சாமி.
இல்லத்துக்குள்ள துர்வாடை அடிக்குமாயா? புரிஞ்சுதாய்? சந்தனமும் ஜவ்வாதுமா இருந்த பட்டி இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தில் நிக்குது. புரிஞ்சுக்கோ. கெட்ட கெட்ட கெனாவா வருமாயா? இப்படி எல்லாம் வந்து முடக்கி வச்சுக்கிறாங்க. அதையும் கைப்பற்றி கொடுத்துறேன். போதுமா? மரோரமா கட்ட உடைக்கிறேன், ஒண்ணு கலங்க வேண்டாம். வட்டி பூத்து குழுங்க, நந்தவனமா மீட்டலாம். போதுமா? அங்கார கருப்புங்க வந்து நிக்கி
நான் வர சொல்லு, இந்த பக்கம் வர சொல்லு.
சாமி.
எல்லா விதத்திலையும் தடுமாறி போய் நிக்கிறிய.
ஆமாம் சாமி, அப்படித்தான் சாமி.
என்ன தடுமாறின பட்டி இன்னைக்கு தரம் போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க சாமி.
அடியா, இன்னைக்கு சேதாரப்படுத்தி வேடிக்கை பார்த்தாங்களா?
சரிங்க சார். ஆமாங்க சாமி, அப்படித்தான் இருக்குது.
அது வந்து மேல முடியாம இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். உண்டா இல்லையா? வீட்டு போடலாம் தகுதி மண்ணில நான் இருக்கிறேனாயா? தாயும் தப்பும் ஒன்றை பட்டி கூட வந்துருன்னு சான்ஸ் கொடுத்துருப்போம். போதுமா?
போதும் சார்.
பச்சை வட்டிக்காரனை போய் கும்பிட்டியா?
இல்லை,
ஏன் போல
அப்படியே நடக்கும் சாமி. அதனால சரி சரி
போய் ஒரு எட்டு போய் அவனை கையேந்திட்டு வா.
சரி
புரியுதா? தப்பு சொல்லல, போய் எட்டு கையேந்திட்டு வா, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி.
இந்த அப்படி குடும்ப ரீதியா போட்டு உழப்பு உழப்பு நான் போயிட்டு நிக்கிறேன்.
புரியுதாங்க.
உண்டா இல்லையா? கேரளா போனியா?
கேரளா போகணும்.
உனக்கு எனக்கு புரியுற மாதிரி தான் பேசிட்டு இருக்கேன். புரியுதா? ஐயா உள்ளுக்குள்ளார முள்ளும் பதரமா போட்டு மனசுல குழப்பிட்டு நிக்கிறாயா. இல்லத்துக்குள்ளார தடுமாறி போயிட்டேன். இன்னைக்கு ஒரு சொல்லு வந்தா 9 சொல்லு வருது.
ஆமாங்க.
பண ரீதியாகவும் இன்னைக்கு முடங்கி போச்சு, உள்ள ரீதியாகவும் முடங்கி இன்னைக்கு பட்டி வெள்ளாம பட்டியா இருந்தது, இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்கிறாயா.
கண்டிப்பாக.
உண்டா இல்லையா? இதுக்கு சாதகம் பண்ணி மீட்டி என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடக்கி போட்டாங்கப்பா. புரியுதா புரியலையா? ஆனா மனமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பார்த்து அதுல இருந்து தப்பிக்க முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியா ஐயா? நான் இருக்கிற தகுதி மணி 8 நாளுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன் பாரு. இப்ப கூட வந்து நிக்கிறேன், கோவப்படக்கூடாது. புரியுதா? போகிறோம். நல்ல காரியத்துக்கு என்கிட்ட கேட்டு வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? தங்கத்துக்கு ஒரு திசை காமியப்பா, போற பக்கமெல்லாம் தவுந்துகிட்டே இருக்குது, இதுக்கு நல்ல தீர்ப்பு போட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, சில விஷயம் கை கடங்காத போய்கிட்டு நிக்கிறாயா. புரிஞ்சுதா? அதையும் நல்லபடியா மாத்தி தீர்ப்பு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக பண ரீதியா சில குழப்பத்தில் நிக்கிறாயா. புரிஞ்சுதா? இத்தனையும் போட்டு மொத்தத்துல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். பாத்து கருப்ப தாய் தகப்பனுமா கூட வந்து நின்று பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு தருப்போம். ஒன்னு ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு செல்வாக்குல வை, ஒன்னு இல்லத்துல வை. போ வரும்போது சில நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அந்த முயற்சி அத்தனை தோல்வியாய் நிக்குது. இதை நல்லபடியா எனக்கு தீர்ப்பு கொடுத்து அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அலங்கரிச்சே போடலாம். அது போக சில விஷயத்துல போட்டு குழப்பிக்கிட்டு நிக்கிறேன், அதுக்கும் விட கொடுத்துடலாமாயா? தங்கத்தை ரோட்டிலாம் தகிரிமா நில்லுன்ட்டு. புரிஞ்சுதா? 13ஆம் நாள் ஒரு உத்தரவு போடணும். போதுமா? முடிச்சு.